கோழைகளோட கடைசி ஆயுதம் கடவுள். இல்லாத கடவுளை சாட்சி கூப்பிடுறாங்களா? அதாவது 10 குழந்தைங்க செத்தப்போ 41 உசுறு போனப்போ வராத கடவுள் இவங்க அண்ணனை காப்பாற்ற மட்டும் இறங்கி வந்துடும். இதுதான் இவனுங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் தூக்கி பிடிக்கிற லட்சணம். இந்த மாதிரி வேற யார் பண்ணுவாங்க தெரியுமா? சங்கிங்களும் மதவாதிகளும் பண்ணுவாங்க. இவனுங்களுக்கும் சங்கிங்களுக்கும் பெருசா எனக்கு டிஃப்ரென்ஸே தெரியல. சங்கிங்களும் மதவாதிகளும் எப்படி ஒரு மதத்தை பிடிச்சுக்கிட்டு பின்னாடியே கண்மூடித்தனமா சுத்துவாங்களோ அதே மாதிரி தான் இவனுங்க விஜய்ங்கிற பிம்பத்துக்கு பின்னாடி கண்மூடித்தனமா சுத்திட்டு அசால்ட் பண்றது, அப்யூஸ் பண்றது, அட்டாக் பண்றது எல்லாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்களுக்கு ஐடியாலஜி கிடையாதுன்னு நமக்கு மொதல் இருந்தே தெரியும். ஆனா இவனுங்களுக்கும் சங்கிங்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது அப்படின்னு ஈஸியா ப்ரூவ் பண்ணிட்டானுங்க. இவனுங்க ஒரு கண்மூடித்தனமான கல்ட்டு. எப்படி மதவாதிகள் மறுபடியும் மறுபடியும் ஜனநாயகத்தை அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்களோ, டெமோக்ரஸியை த்ரெட்ல போட்டுட்டே இருக்காங்களோ, அந்த மாதிரி இவங்க கையில ஆட்சி கிடைக்கிறத விட கிடைக்கிறதுக்கு முன்னாடியே இந்த 6 நாள்ல நம்ம பார்த்துட்டோம் அவனுங்க என்னென்ன அட்ராசிட்டிஸ் பண்ணுவாங்கன்ட்டு. இவங்களும் சங்கிகளும் வேறு கிடையாது.